அனைவருக்கும் வணக்கம். ராஜகுரு ஜோடாலயத்திலிருந்து ராஜேஷ்குமார். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லக்கினம் Dhanusu லக்கினம். Dhanusu லக்கினம் சம்மந்தப்பட்ட ஆண் பெண் நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, கடன் சார்ந்த விஷயத்தில் ஒன்று கடன் நான் வாங்கியிருக்கேன் அல்லது கடன் நான் கொடுத்துருக்கேன், இந்த சொல்லக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, இவங்க எந்த தெய்வத்தை பிடித்தால் வெற்றி கொள்ளலாம்? ரெண்டே தெய்வத்தை தான் பிடிக்கணும். ஒன்று பெருமாளை பிடிக்கணும், இன்னொன்று சிவபெருமானை பிடிக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆருத்ரா சொல்லக்கூடிய ஆருத்ரா தரிசனம் எந்தெந்த சிவாலயத்தில் சாயரட்சை சொல்லக்கூடிய வேளையில் நடராஜ பெருமாள் அல்லது மகர லிங்க கல் அமைச்ச சிவாலயம், அதாவது சிவனுடைய லிங்கம் வந்து மரகத கல்லாக அமைச்சிருக்கூடிய சிவாலயங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒன்று. ஆருத்ரா தரிசனம் சொல்லக்கூடிய ஆருத்ரா தரிசனம் வந்து வரக்கூடிய நாளில் அவங்க மிஸ் பண்ணாமல் அவங்க எடுத்துக்க வேண்டும். இல்லை சாய ரச்சை சொல்லக்கூடிய சாயந்தர பொழுதில் வரக்கூடிய ரச்சை சொல்லக்கூடியது என்ன, சிவனுக்கு வந்து பல விசேஷமான பூஜைகள் பண்ணுவாங்க சாயந்தர நேரத்தில். அதில் வந்து இந்த மூணில் நீங்கள் ஏதாவது ஒன்று நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த Dhanusu ராசி நபர்கள், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கடன், அதாவது நான் கொடுத்த பணத்தை திரும்பி நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் சொல்லவங்க இந்த மூணு தரிசனத்தை நீங்கள் மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து பண்ண வேண்டும். ஒன்று. இது கடன் கொடுத்தவங்களுக்கு, அதாவது கடன் கொடுத்து திரும்பி நான் வந்து பணம் வாங்க முடியாத சூழ்நிலை இருக்கே, அப்போ ஏதாவது ஒரு மூலமாக யாராவது ஒருத்தர் சொல்லக்கூடிய செவி மூலமாக கேட்டு எனக்கு அந்த ஒரு கடன் சுமையை நிவர்த்தி பண்ண வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொன்னக்கூடிய இந்த மூணு விஷயத்தை மட்டும் மறந்துடாதீங்க. ஒன்று, ஆருத்ரா சொல்லக்கூடிய தரிசனத்தை மிஸ் பண்ணிட வேண்டாம். அல்லது சிவலிங்கம், எந்த சிவாலயத்தில் மகரக்கல் சொல்லக்கூடிய பச்சை கல்லில் இருக்கக்கூடிய சிவலிங்கம் எந்த சிவாலயத்தில் வச்சு பூஜை பண்ணுறாங்களோ அந்த ஸ்தலம் மிஸ் பண்ணிடாதீங்க. அல்லது சாயா ரச்சை சொல்லக்கூடிய வேலை மாலை நேரத்தில் சிவனுக்கு உகந்த சில வந்து பார்த்தா பூஜைகள் செய்வாங்க. அந்த பூஜையில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். யார் பணம் கொடுத்தவங்க திரும்பி பணத்தை பெற வேணும்னு நினைக்கக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, இந்த மூணு விஷயத்தை நீங்கள் மறந்துடாதீங்க. அடுத்தது பெருமாளை, பணத்தை நான் கடன் வாங்கிட்டேன், அந்த கடன் நான் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆண் பெண் அவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்க பெருமாளை, எந்த பெருமாளை அவங்க பிடித்தால் நல்லபடியாக அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுதர்சன பெருமாள் ஆச்சுங்களா.
சுதர்சனம் சொல்லக்கூடிய திருநாமத்தில் இருக்கக்கூடிய பெருமாள்கள் ஒன்று, அல்லது வாசுதேவன் சொல்லக்கூடிய பெருமாளை உங்கள் ஸ்தலத்தில் உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் வாசுதேவன் இருக்கிறாங்களா, சுதர்சனமாக இருக்கிறாங்களா அப்படின்னு பாருங்கள். இல்லைன்னா கூகுளை சர்ச் பண்ணி பாருங்கள். உங்களுடைய இருக்கக்கூடிய இடத்துக்கும் அதுக்கு எந்த மாதிரி தூரம் அப்படின்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். அப்போது இல்லை கொஞ்சம் லாங்கில் இருக்காங்க, ஏன் இடத்துக்கு வந்து பணம் பக்கத்தில் இல்லை, அப்போ நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்கிறவங்களும் சரி, நீங்கள் கூகுளை சர்ச் பண்ணி பாருங்கள். சுதர்சன பெருமாள் அப்படின்னு போட்டால் சுதர்சனம் என்ன பெருமாள் என்ன என்ன அப்படின்னா பெருமாள் கையில் இருக்கக்கூடிய ஒரு வடிவம் அதுதான் சுதர்சனம் சக்கரம். அந்த சுதர்சன சக்கரம் சொல்லக்கூடிய அந்த பெருமாள் அமைப்போடு இருக்கக்கூடிய சக்கரத்தை ஆச்சுங்களா, அதோட அமைப்பை வச்சு நீங்கள் வந்து பணம் ஃபோட்டோ வந்தால் அது ஃபோட்டோவை ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை வாசுதேவன் பெருமாள் அப்படின்னு போட்டாலும் அதை வந்து ஃபோட்டோ வரும். அப்போ அவர் ஃபோட்டோவையும் சேர்த்து வச்சு ரெண்டு பேர் படத்தையும் சேர்த்து வச்சு நீங்கள் எந்த மலரால் அபிஷேகம் பண்ணால் மகிழ மரம் பூவால் அபிஷேகம், அதாவது அர்ச்சனை பண்ண வேண்டும். மகிழ மரம் பூக்களால் அர்ச்சனை செய்து வர வேண்டும். அல்லது ஆச்சுங்களா அத்திக்காய் பெரும்பாலும் வந்து நாட்டு மருந்து கடையில் அத்திக்காய் சொல்லக்கூடிய காய் வந்து பணம் விதையோடு இருக்கும். அந்த காய் வந்து பணம் நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸாக வச்சுருப்பாங்க. அந்த அத்திக்காயை 21 காயை வாங்கி வச்சு ஆச்சுங்களா நான் சொல்லக்கூடிய மலர்களாலையும் அந்த காயாலையும் பெருமாளுக்கு நெய்வேத்தியம் வச்சு நீங்கள் செய்து வர வர என்ன கிழமை முக்கியமாக அப்படின்னா ஆறாஸ்தான அதிபதி யார்? சுக்கிரன். அப்போது சுக்கிரனுடைய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாயா ரச்சை சொல்லக்கூடிய வேளையில் நீங்கள் இதை செய்து வர வர, அதாவது நல்லா பார்த்துக்கோங்க, கடன் வாங்குறவங்க சிவனை வணங்க வேண்டும். கடன் வாங்கிட்டேன் திருப்பி கொடுக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, புதிதாக கடன் வாங்க வேணும்னு சொல்லுவாங்க, இந்த பெருமாளை நீங்கள் வணங்க வேண்டும். பெருமாளையிலேயே எந்த பெருமாளை வாங்க வேண்டும் அப்படின்னா சுதர்சன சக்கரம் சொல்லக்கூடிய பெருமாளை, வாசுதேவன் சொல்லக்கூடிய பெருமாளையும் அதுக்கிற அத்தி பழம் உள்ள அமைப்பில் வந்து நீங்கள் கும்பிட வேண்டும். செய்து பாருங்கள், வெற்றி கொள்வீங்க. உங்கள் வாழ்க்கை ஒரு வசந்தமாக மாற வேண்டும். நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.